இந்த இயந்திர அறிவியல் உலகில் நம்ம வந்து ஒரு அடிப்படை தகுதி என்ன அப்படின்னா, ஒரு ப்ளஸ் டூவாவது படிச்சிருக்கணும். அப்புறம் வந்து டூ வீலர் ஓட்ட தெரிஞ்சிருக்கணும். இதெல்லாம் அடிப்படை தகுதி. அப்புறம் வந்து கம்ப்யூட்டரை பற்றின ஒரு அடிப்படையான அறிவு இருக்கணும். ஒரு அடிப்படையான அறிவு, ஸ்மார்ட் ஃபோன் யூஸ் யூஸ் பண்ண தெரிஞ்சிருக்கணும். இதெல்லாம் இந்த இயந்திர அறிவியல் உலகில் வாழ்வதற்கு தேவையான ஒரு அடிப்படையான அறிவு. பிறரது உதவி இல்லாமல் அடிப்படையான விஷயங்களில் கூட நம்ம மற்றவங்களோட உதவியை நம்ம எதிர்பார்க்கக்கூடாது. இந்த கம்ப்யூட்டரில் இது என்ன, ஒரு கம்ப்யூட்டரை பற்றி பேசும்போது அது என்னன்னு தெரியாமல் முழிக்கிறது, ஸ்மார்ட் ஃபோனை யூஸ் பண்ண தெரியாமல் இருக்கிறது, பேங்க்கு போனால் அந்த செல்லான் ஃபில்லப் பண்ண தெரியாமல் இருக்கிறது, இந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது. டூ வீலர் ஓட்ட தெரியாமல் இருப்பாங்க. இந்த பெண்கள்லாம் பாருங்கள், நிறைய பேர் டூ வீலரே ஓட்ட தெரியாது. ஒரு சைடு ஒரு சைடாக உட்காந்துட்டு பின்னாடி உட்காந்து போயிட்டே இருப்பாங்க. அவங்களுக்கு ஒரு டிரைவராக மாறிடுவாங்க. அவங்க எப்போவுமே என்ன நினைப்பாங்க, நாம் எதுக்கு டூ வீலர் ஓட்டணும், நம்ம தான் வேறு அதான் ஆள் இருக்கார், நம்ம வீட்டுக்காரர் இருக்கார், அவர் ஓட்டுவார், நம்ம வந்து நமக்கு எதுவும் தெரியாத மாதிரியே காமிச்சுப்போம், எதுவும் நமக்கு எதுவுமே தெரியாது அப்படின்னே காமிச்சுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் கற்றுக்கணுங்கிற ஒரு ஆர்வம் கூட இல்லாமல் இருக்காங்கல்ல. இந்த மாதிரி அடிப்படையான அறிவு இருக்குது. பிறருடைய உதவி. இப்போ வந்து உனக்கு டூ வீலர் ஓட்ட தெரியாதனால எங்கே போனாலும் உன் வீட்டுக்காரர் தான் உன்னை கூட்டு கொண்டு கொண்டு விட வேண்டியிருக்கு. இப்போ வேலைக்கு போனாலும் உன்னை கூட்டு கொண்டு விட்டுட்டு அப்புறம் திரும்ப கூட்டு வருவார். இப்படி இருக்கும்போது அது ஒரு தேவையில்லாத நேரம் தானே. ஒருத்தருடைய நேரம் வீணடிக்கப்படுது, உழைப்பும் வீணடிக்கப்படுது. அப்படி இருக்குல்ல. அது மாதிரி பிறருடைய உதவி இல்லாமல் ஒரு செ பேங்க்கு போனால் நீங்கள் செல்லான் ஃபில்லப் பண்ணி கொடுங்க அப்படின்றாங்க. அப்படிங்கும்போது அது ஒரு தேவையில்லாத இடையூறு. அது அது உதவி கிடையாது, இடையூறு. காரணம் என்ன? அந்த அடிப்படையான ஒரு இங்கே வந்து ஒரு கல்வி என்பது சமத்துவமாக இல்லை. க இங்கே வந்து இப்போ சுதந்திரம் கிடையாது, நிறைய அடிமைத்தனம் இருக்குது. கல்வி என்பது நிறைய ஏற்றத்தாழ்வுகளை தான் உருவாக்கும். கல்வி என்பது எளிதாக இல்லை. நீ தாய்மொழியில் கல்வி கற்றிருந்தனாக்கா, இதே பார்த்தீங்கன்னா வெளிநாட்டில் போனீங்கன்னா, ஒரு ஜப்பானில் போனீங்கன்னா அங்கே டூ வீலர் ஓட்ட தெரியாதவங்களாம் இருக்க மாட்டாங்க. கம்ப்யூட்டரை பற்றின அடிப்படையான நாலேஜ் எல்லாத்துக்குமே இருக்கும். நூறு சதவீத கல்வி அறிவு அங்கே இருக்கும். எழுத படிக்க தெரியாதவங்களே அங்கே இருக்கவே மாட்டாங்க. எழுத படிக்க தெரியாதவங்க கூட இருக்காங்களா அப்படின்னு இந்தியாவில் எழுத படிக்க தெரியாதவங்க கோடிக்கணக்கான பேர் இருக்காங்களா அப்படின்னா அது அது ஜப்பான் நாட்டுக்காரங்களுக்கு அது எப்படி ஆச்சரியமாக இருக்கும். ஆனால் இங்கே பார்த்தா பல நிறைய பேருக்கு கண்டிப்பாக ஒரு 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 கோடி பேருக்கு மேலே எழுத எழுத படிக்க தெரியாதவங்க இந்த இந்தியாவில் இருப்பாங்க. டூ வீலர் ஓட்ட தெரியாதவங்க பல கோடி பேர் இருப்பாங்க. அது மாதிரி கம்ப்யூட்டரை பற்றி நான் நாலேஜு, ஸ்மார்ட் ஃபோன் யூஸ் பண்ண தெரியாதவங்க கோடிக்கணக்கான பேர் இருப்பாங்க. அப்போ அப்போ என்ன ஆகுது அப்படின்னா நிறைய தொல்லைகள் தான் அங்கே அதிகமாகும். இப்போ வந்து ஒரு மனைவிக்கு க மனைவிக்கு டூ வீலர் ஓட்ட தெரியாத அவங்கள எங்கே கூப்பிட்டு போனாலும் வீட்டுக்காரர் வந்து டூ வீலரில் கூப்பிட்டு போகணும். டிரைவராக மாறி டூ வீலர் டிரைவராக மாறிடுவார். அது அந்த கணவனுடைய தொல்லை, தொ கணவனுக்கு அது தொல்லையாக மாறும். தொல்லையாக சகிச்சுக்கிட்டு வேறு என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி ஓட்டிகிட்டே இருப்பார். எங்கே போனாலும் இவர் தான் வண்டியில் கூப்பிட்டு போய் விடு. அதுவே அந்த அம்மா வண்டி ஓட்டுறாங்கன்னா ரெண்டு பேருமே போயிருக்கலாம்ல ஜாலியாக.
அப்போ ஈஸியாகுதுல, வாழ்க்கை எளிதாகுதுல்ல. இது வந்து சிரமப்படுத்துகிற மாதிரி. இது வந்து உதவி கிடையாது. உதவிங்கிறது வேறு. இது வந்து ஒருத்தர் ஒருத்தர் இடையூறு, டிஸ்டர்ப் பண்ணுறது மாதிரி. அது மாதிரி பேங்க்கில் போய் இந்த செல்லான் ஃபில்லப் பண்ணி கொடுங்க அப்படின்னு கேட்பாங்க. அப்புறம் கம்ப்யூட்டரில் வந்து ஒரு சாதாரண விஷயத்துக்கு கூட இது என்னன்னு கேட்டுகிட்டு இருப்பாங்க. மொபைல் ஃபோனில் கூட அப்படி தான். அப்போது நம்ம பிற அடிப்படையான சில விஷயங்கள் இருக்குல்ல, இயல்பாக இருக்க வேண்டிய ஒரு தகுதி, அது கூட இல்லாதப்ப நம்ம மற்றவங்கள போய் அதை தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்ம டிஸ்டர்ப் பண்ணுறோன்னு அர்த்தம். மற்றவங்கள நம்ம தொந்தரவு பண்ண வேண்டியிருக்கும். அது மாதிரி தொந்தரவுகள் இங்கே வந்து இந்தியாவில் அதிகம். இங்கே படித்து படிச்சுட்டா படித்தவங்களுக்கு படிக்காதவங்களோட தொந்தரவு ரொம்ப அதிகமாக இருக்குது. அதனால தான் நம்ம எப்போவுமே ஒரு இடத்துக்கு போகிறோன்னா எல்லோரும் ஒன்றா போகணும். நாம் மட்டும் போனால் போதும்னு நினச்சோன்னு வச்சுக்கோங்களேன், இந்த மாதிரி தொல்லைகள்லாம் அதிகமாகிடும். நாம் மட்டும் எல்லாரையும் கூட்டிகிட்டு போகணும். நீ நீ முன்னே போறியா, எல்லாரையும் கூட்டிகிட்டு போ. நீ பணக்காரர் ஆகிறியா, நீ மட்டும் பணக்காரனாகணும்னு நினைக்காத, உன் சொந்தக்காரங்க எல்லாத்தையும் பணக்காரர் ஆகணும்னு நினை. அப்போ தான் உனக்கு ஈஸியாக இருக்கும். இல்லைன்னா சொந்தக்காரங்க எல்லோரும் உன்கிட்ட கடன் கேட்டுகிட்டு இருப்பாங்க, கடன் கேட்டுகிட்டு இருப்பாங்க, உன்கிட்ட எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க, உன்னை எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க. அதுவே நீ எல்லாரையும் பணக்காரங்களாக ஆகிட்டேன்னா, நீ பணக்காரர் ஆகும்போது மற்றவங்க எல்லாரையும் கூப்பிட்டு போ. இப்படி ஒவ்வொருத்தரும் தன்னை சுற்றி இரு தான் ஒரு முன்னேற்றங்கிறது என்னென்னா, நீ மட்டும் முன்னேறதில்ல, உன்னை சுற்றி இருக்கிறவங்களையும் முன்னே முன்னேற்றுறது தான் ஒன்று முன்னேற்றம். அப்படி இருக்கும்போது என்னாகும், உனக்கும் உதவி கிடைக்கும், அவங்ககிட்ட இருந்து உதவி கிடைக்கும். இப்போ நீ மட்டும் தான் முன்னேறிருக்க, அப்போ எல்லாருமே உன்கிட்ட இருந்து தான் உதவி எதிர்பார்ப்பாங்க, உனக்கு உதவி செய்கிறதுக்கு யாருமே இருக்க மாட்டாங்க. அதுதான் இங்கே நடக்கிறது. நாம் மட்டும் முன்னேறினா போதும், நான் நாம் எப்படி தனியாகவே போகிறது, சேர்ந்து போகணுங்கிற அந்த ஒற்றுமை மனப்பான்மை இங்கே கிடையாது, இந்தியாவில் கிடையாது. ஒரு கணவன் பார்த்தா அவன் பயங்கர வேலை பாப் வேலைக்கு வேலைக்காரனா நல்லா காசு சம்பாதிக்கிறவனா இருப்பான். மனைவி பார்த்தா வீட்டில் உட்காந்து வே ஹவுஸ் ஒய்ஃபாக இருப்பாங்க. இவனை பார்த்தா ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் சம்பாதிக்கிற ஆளாக இருப்பான். ஆனால் அவன் வீட்டு வீட்டம்மா இவனை எதிர்பார்த்து நிற்கிற ஒரு ஆளாக இருப்பாங்க. அப்போ எந்த அளவுக்கு எண்ணம் எண்ணங்களை பாரு, நம்மளை மாதிரி தான் நம்ம மனைவியும் இருக்கணும், அவங்களும் அந்த மாதிரி நினை நினப்பு அவனுக்கு இல்லை பாருங்கள். எவ்வளோ படிச்சிருக்காப்புல, எவ்வளோ சம்பாதிச்சிருக்காப்புல, சம்பாதிச்சாலும் அந்த எண்ணம் இல்லை பாருங்கள். அதுதான் இந்தியர்கள் பெரும்பாலானோருக்கு அப்படிப்பட்ட எண்ணம், நாம் மட்டும் போயிடணும். குறிப்பாக இந்த பெண்களை வந்து பெண்கள் பெண்கள் வந்து கீழே இருக்கணும், மேலே வந்துடக்கூடாது, அந்த சிந்தனை தான் பல்வேறு தளங்களில் வெளிப்படுது. அதனால் இயல்பாக இருக்க வேண்டிய ஒரு தகுதி கூட இங்கே இல்லாமல் அது பெ பெரிய இடையூறுகள், நிறைய இடையூறு, படித்தவர்களுக்கு படிக்காதவர்களின் இடையூறு. இங்கே என்ன ஆகுது அப்படின்னா, இன்னும் படித்தவங்க என்ன பார்க்குறாங்க, படிக்காமலே இருக்கணும் அப்படிங்கிறதுனால படிக்காதவங்க படிக்காதவங்களாகவே இருக்கிறதுல படித்தவங்களுக்கு நிறைய நன்மையும் கிடைக்குது. என்னென்னா ஏமாற்றலாம், ஈஸியாக ஏமாற்றிடலாம், படிக்காதவங்கள ஈஸியாக ஏமாற்றிடலாம். இப்போ இந்தியாவில் பார்த்தீங்கன்னா, இப்போ டூ வீலர் வாங்குறீங்க, படிக்காதவங்களும் வண்டி ஓட்டுறாங்க, குறைந்த அளவுக்கு படித்தவங்களும் டூ வீலர் வாங்குறாங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த டூ வீலரில் ஏதாவது பிரச்சனை, அதை வந்து ஒரு நுகர்வோர் நீதிமன்றத்துக்கு போகலாம், ஈஸியாக ஏமாற்றிடலாம். இங்கெல்லாம் ஏமாத்துறது ஈஸி இந்தியாவில். இதுவே ஒரு ஜப்பானில் போய் அந்த மாதிரி நீ வந்து ஒரு நுகர்வோர், அங்கே உள்ள நுகர்வோர்லாம் ரொம்ப விழிப்பாக இருப்பாங்க. நம்ம அவங்க பயன்படுத்துகிற பொருட்கள் அல்லது வாகனமாக இருக்கட்டும், எந்த ஒரு பொருளாக இருக்கட்டும், அதில் ஒரு பிரச்சனை அப்படின்னா, ஒரு பாதிப்புன்னா, நம்ம ஏமாற்றப்பட்டிருக்கோம் அப்படின்னா நுகர்வோர் நீதிமன்றத்துக்கு போவாங்க. அப்போ அங்கே இருக்கிற தொழில் நிறுவனங்கள் ரொம்ப எச்சரிக்கையோடு ஒரு ஒரு ஒன்றை ஒரு ஒன்றை வந்து உற்பத்தி பண்ணுவாங்க. அதே இந்தியாவில் பார்த்திங்கன்னா படிக்காதவர்களால் ஒரு அளவுக்கு மேலே முயற்சி பண்ண முடியாது. அப்படி இருக்கும்போது ஒரு டூ வீலர் வாங்குறாங்க, டூ வீலரில் ஒரு பிரச்சனை நம்பி தான் வாங்குறாங்க. அந்த டூ வீலரில் வந்து ஒரு நிறைய பிரச்சனை வந்துருச்சு அப்படின்னா, அவங்க ஏமாந்துட்டாங்க அப்படின்னா அதை எதிர்த்து அவங்க நுகர்வோர் நீதிமன்றம் போக மாட்டாங்க. தலைவிதின்னு சொல்லிட்டு அப்புறம் அடுத்த வண்டியை தேடி போவாங்க. அப்போ அந்த கம்பெனிக்காரங்களுக்கு இப்படி தான் பெரும்பாலான மக்கள் இருக்கிறனால அந்த கம்பெனிக்காரங்களுக்கு ரொம்ப ரொம்ப இதுவாக போச்சு. அப்போ இந்த இந்தியாவில் பார்த்திங்கன்னா படித்தவங்களுக்கு படிக்காதவங்க படிக்காதவங்களாகவே இருக்கிறதுல படித்தவங்களுக்கு நிறைய நன்மையும் இருக்குது. ரொம்ப நன்மை இருக்கிறதா அவங்க நினைக்கிறாங்க. இதுவே ஒரு அமெரிக்காவாக இருக்கட்டும், ஜப்பானாக இருக்கட்டும், அவங்க அந்த மாதிரி இப்போ ஒரு ஒரு பொருளை உற்பத்தி பண்ணுறாங்கன்னா நல்லா உற்பத்தி பண்ணுவாங்க. ஏன்னா எல்லாமே படித்தவர்களாக இருக்கும்போது அதை பயன்படுத்தும் போது ஏதாவது குறைபாடு இருந்தால் அதுக்கு எதிராக அவங்க வந்து நீதிமன்றம் போவாங்க, நுகர்வோர் நீதிமன்றம் போவாங்க அப்படிங்கிற அந்த பயம் இருக்கும். இங்கே அந்த பயமே இல்லை படித்தவர்களுக்கு. ஏன்னா நுகர்வோர்கள் பெரும்பாலும் படிக்காதவர்களாக இருக்கிறார்கள், ப படிக்காதவர்களாகவும் இருக்காங்க, அல்ல குறைவாக படித்தவங்களாக இருக்காங்க. அப்படி இருக்கும்போது எந்த குறைபாடு இருந்தாலும் அவங்க வந்து நீதிமன்றத்துக்கெல்லாம் போக மாட்டாங்க. அதனால் மெத்தனமாக பொருட்களை உற்பத்தி செய்வது, குறைபாடுகளோடு உற்பத்தி செய்வது, இதெல்லாம் வந்து இங்கே நடந்துகிட்ருக்கு. இதை வந்து படித்தவர்கள் தங்களுக்கு இருக்கிற ஒரு நல்ல ஒரு சௌகரியமாக நினைக்கிறாங்க. அதுவும் தப்பு தான். படித்தவர்கள் இங்கே எல்லாருமே படித்தவங்களா இருந்தால் நீ கொஞ்சம் விழிப்பாக இருப்ப. நீ விழிப்பாக இருக்கிறதுக்கு எல்லாருமே படித்தவர்களாக இருப்பது ஒரு காரணமாக இருக்கிறது. விழிப்போடு இருப்பதால் நீ முன்னேறுவ, உன்னுடைய செயல்பாடு இன்னும் நல்லாயிருக்கும். உன்னுடைய செயல்பாடு விழிப்பாக, நீ விழிப்பாக இருக்கிறதுக்கும் உன்னுடைய செயல்பாடு செயல்பாடுகள் சிறப்பாக இருப்பதற்கும் எல்லோரும் எல்லோரும் விவரமானவர்களாக இருப்பது தான் காரணமாக இருக்கிறது. அதனால் எல்லாருமே விவரமாக இருக்கிறதுனால நாம தான் இன்னும் நம்ம விவரமாக இருப்போம். யாருமே விவரமாக இல்லைன்னா நம்ம ஈஸியாக ஏமாற்ற தான் தோணும், நம்ம சோம்பேறியாக தான் மாறுவோம், நம்ம முன்னேற மாட்டோம். அதனால் எல்லாருமே இங்கே உள்ளவங்க எல்லாருமே விவரமானவங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அப்போ தான் நம்ம என்ன பண்ணுவோம், அப்போ நாமளும் விவரமாக இருக்கணும், நாமளும் விவரமாக இருக்கணும், நம்ம செயல்பாடு சிறப்பாக இருக்கணும், குறை எதுவும் வந்துடக்கூடாது அப்படின்ட்டு நாம் அப்படி நினைக்கிறதுக்கு, நினச்சி செயல்படுறதுக்கும் எது காரணமாக இருக்குது? இங்கே இருக்க எல்லோரும் விவரமாக இருக்கிறாங்க அப்படிங்கிற அந்த நிலமை தான் காரணமாக இருக்கும். மற்றவங்க யாருக்குமே விவரம் இல்லை, ஆஹா ஜாலி நம்ம ஏமாற்றலாம் அப்படின்னு நினச்சா நாமளும் சோம்பேறி ஆயிடுவோம், நாமளும் விவரம் இல்லாமல் போயிடுவோம். நாமளும் விவரத்தோடு இருக்க வேண்டிய அவசியம் இருக்குது. அப்புறம் நம்ம விவரம் ஃபுல்லாக அவங்கள ஏமாத்துறதா தான் இருக்கும்.
அதனால் எல்லோரும் வந்து எல்லாமும் தெரிஞ்சிருக்கணும். எல்லாருக்கும் வந்து ஒரு அடிப்படையான அறிவுங்கிறது வந்து அது இல்லாத ஒரு நிலைமை இங்கே இருக்கக்கூடாது. காரணம் இங்கே ஏன் அப்படி இருக்குது அப்படின்னா, இந்த ஆங்கில வழி கல்வி, ஆங்கில மொழி தான் வாழ்க்கையே சிரமமாக்கிடுச்சு, கல்வியை சிரமமாக்கி கல்வியிலேருந்து தான் நமது வாழ்க்கை ஆரம்பிக்குது. இப்போ ஒருத்தர் வந்து ஒரு இன்ஜினியர் இருக்கார், அவருடைய கல்வி எங்கே, அவருடைய வாழ்க்கை நல்லா இருக்குது அப்படின்னா எங்கேருந்து ஆரம்பிக்குது? கல்வியிலேருந்து தான் ஆரம்பிக்குது. நல்லா படித்தார், நல்லா தொழில் கிடச்சிது, அவர் வாழ்க்கை தரம் நல்லா இருக்குது, அவர் ஈஸியாக வாழ்கிறார் அப்படின்னா, இங்கே ம இந்தியாவில் பார்த்தீங்கன்னா வாழ்க்கை, மக்களுடைய வாழ்க்கை வந்து அவ்வளோ சிறப்பாக இல்லை, எளிதாக இல்லை. காரணம் கல்வியில் ஆங்கில மொழின்னு ஆதிக்கம். அப்புறம் கல்வி கல்வியை கற்றுக்கிறதுக்கு ஆங்கில மொழி பெரிய தடையாக இருக்குது. அப்புறம் தொழில் வந்து அங்கேயும் ஆங்கில மொழி தடையாக இருக்குது. ஆங்கில மொழி தெரியாமல் நீங்கள் தொழிலையும் சிறப்பாக செய்ய முடியாது. அங்கேயும் ஆங்கில மொழி தான் குறுக்க வந்து நிற்கிது. அப்புறம் அப்புறம் வாழ்க்கைங்கிறது எது? இந்த கல்வியும் தொழிலும் தான் ஒரு வாழ்க்கையை தீர்மானிக்குது. ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையும் அவருடைய கல்வியும் தொழிலும் தான் தீர்மானிக்குது. அப்போ இங்கே இருக்கிற வாழ்க்கையும் இந்த ஆங்கிலம் தான் தீர்மானிக்குது. ஆங்கிலம் தான் இங்கே உள்ள கல்வியை தீர்மானிக்குது, ஆங்கிலம் தான் இங்கே உள்ள தொழிலை தீர்மானிக்குது, ஆங்கிலம் தான் இந்த மக்களின் வாழ்க்கையும் தீர்மானிக்குது. எப்படி கல்வி என்பது கஷ்டமாக இருக்கோ, இங்கே கல்வி கற்றுக்கிறது ஆங்கிலத்தின் ஆதிக்கத்தின் காரணமாக கல்வி கற்பது என்பது கடினமாக இருக்குது. அதுபோல் தொழில் கற்றுக்க தொழில் செய்கிறதும் ஆங்கில ஆதிக்க தொழிலையும் ஆங்கில ஆதிக்கம் இருக்குது. அதனால் தொழில் செய்கிறதும் இங்கே மிகவும் கடினமாக இருக்கிறது. அதுபோல் வாழ்க்கையிலையும் ஆங்கிலம் இருக்குது, ஆங்கிலம் கலந்துருக்கு. பேசுகிற பேச்சில் சாதாரணமாக எதை பேசினாலும் அதில் பாதி ஆங்கிலம் இங்கே. அதனால் வந்து வாழ்வதும் இங்கே கடினம். கல்வி கற்பது கடினம், தொழில் தொழில் செய்வது கடினம், வாழ்வதும் இங்கே கடினம். கடினமாக இருக்க போய் தான் நிறைய பேர் பின்வாங்கிடுறாங்க. நிறைய பேர் அந்த கடினமான அந்த வாழ்க்கையில் முன்னேற முடியாமல் என்னால் முடியாதுன்னு சொல்லிட்டு பின்வாங்கிடுறாங்க. என்னால் அப்போ அந்த வகையில் தான் வந்து இங்கே படித்தவர் படிக்காதவர் எங்கே ஏற்றத்தாழ்வு ஏன் வருது? எல்லோரும் நூறு சதவீத கல்வியை ஏன் பெற முடியல? ஏன் ஜப்பான்காரங்க பெறுறாங்களே, ஜப்பான்காரங்க பெறுறாங்க, ஜெர்மனில் நூறு சதவீத கல்வி, அவங்கெல்லாம் எப்படி பெற, நம்மளால் ஏன் அதை பெற முடியல அப்படின்னா, கல்வி என்பது கடினமாக இங்கு இருக்கிறது. அங்கு கல்வி என்பது அவர்கள் தாய்மொழியில் எளிதாக கொடுக்கப்படுகிறது. அதனால தான் அங்கே நூறு சதவீதம். இங்கே வந்து கல்வியை இலவசமாக கொடுத்தா கூட ஏன் கல்வி அறிவு என்பது நூறு சதவீதம் வரமாட்டேங்குது அப்படின்னா, படித்தவர்கள் படிக்காதவர்கள் என்கிற ஏற்ற ஏற்றத்தாழ்வு வேற்றுமை ஏன் வருதுன்னா, இங்கே ஆங்கில மோகம் இருக்குது, ஆங்கில வழி கல்வி, ஆங்கில வழியில் தொழில் நடக்குது. ஆங்கில வழி கல்வி தான் நம்ம இது வரைக்கும் பேசிகிட்டு இருக்கோம். ஆங்கில வழி தொழில் தான் இங்கே நடக்குது. புதிய வார்த்தை பாருங்கள், ஆங்கில வழி தொழில் தொ தொழில் ஆ ஆங்கில வழி கல்வின்னு தான் இது வரைக்கும் நம்ம பேசிகிட்டு இருக்கோம். இங்கே ஆங்கில வழி தொழில், ஆங்கில வழி கல்வி தான் ஆங்கில வழி தொழிலுக்கு காரணமாக இருக்குது. தொழில் பெரும்பாலும் ஆங்கில வழி தொழிலாக இருக்குது. எப்படி கல்வி நிலையங்கள் பாதிக்கு பாதி ஆங்கில வழி கல்வியாக மாறிடுச்சு, அதுபோல் தொழிலும் பார்த்திங்கன்னா பெரும்பாலும் ஆங்கில வழி க தொழிலாக இருக்குது. எப்படி க அதனால் கல்வி கற்றுக்கிறது கஷ்டமாக இருக்குது. ஆங்கில வழி என்பதால் கல்வி கற்றுக்கிறது கஷ்டமாக இருக்குது. அதில் தொழிலும் ஆங்கில வழியில் பெரும்பாலும் பாதி தொழில் நடைபெறுவதால் அந்த தொழிலும் இங்கே சிரமமாக இருக்குது. சிரமப்பட்டு தான் செய்கிறாங்க.
சிரமப்படும் போது எல்லாராலையும் சிரமப்பட முடியாது. சிலர் தோல்வி அடைஞ்சு பின்வாங்கிடுறாங்க. பின்வாங்கினவங்க இதுதான் அந்த ஏற்றத்தாழ்வு வேற்றுமைக்கு காரணமாக இருக்குது. ஆங்கிலம் மட்டும் இல்லைங்க, தாய்மொழி மட்டும் தான் இருக்குது. தாய்மொழியில் கல்வி, தாய்மொழியில் தொழில்னா நான் பேசுகிற மொழியிலே ஏன் நான் இப்போ கல்வி கற்றுக்கிறேன், நான் பேசுகிற மொழியிலே ஏன் தொழிலையும் செய்கிறேன் அப்படின்னா அப்புறம் இங்கே நிறைய பேர் ஏன் தோல்வி அடைகிறாங்க, ஏன் படித்தவங்க படிக்காதவங்கிற வேற்றுமை இங்கே ஏன் வரப்போகுது? இங்கே ஏன் வந்து எல்லாருக்கும் எல்லாம் ஒரு அடிப்படையான அறிவு எல்லாருக்கும் ஏன் இல்லாமல் போச்சு அப்படின்னா, ஒரு கணினியை பற்றின அறிவு, ஒரு மொப மொபைல் ஃபோனை பற்றின அறிவு எதெல்லாம் ஏன் இல்லாமல் போச்சு அப்படின்னா இந்த ஆங்கிலம் தான். அது அடிப்படையான அறிவு கூட இங்கே இல்லாமல் படிக்காதவர்களின் எண்ணிக்கை அதிகம். படிச்சிருக்கவங்க கூட பார்த்திங்கன்னா அவங்களுக்கு பெருசாக விவரம் தெரிய மாட்டேங்குது. ஏதோ படிச்சிருக்காங்க, சர்டிஃபிகேட்டு தான் அவங்ககிட்ட இருக்கே தவிர அவர்களிடம் அந்த சான்றான அறிவு என்பது அவர்களிடம் இல்லை. அந்த கற்றவர் என்ற என்பதற்கான அந்த சான்றாக இருக்கக்கூடிய அந்த அனுபவம் அறிவும் அவர்களிடம் இல்லை. வெறும் சான்றிதழை வச்சுக்கிட்டு நான் படித்தவன்னு சொல்லிட்டு ஊரை ஏமாற்றிட்டு இருக்காங்க. அப்படி தான் இங்கே ஏதோ பாஸ் பண்ணி விட்டுறாங்க, ஆல் பாஸ் அப்படின்னு சொல்லி பாஸ் பண்ணி விட்டுறாங்க. அவங்ககிட்ட சான்றிதழ் தான் இருக்குது, ஆனால் அவங்ககிட்ட அந்த படித்தவர் என்பதற்கான அந்த சான்று சான்றாக இருக்கக்கூடிய அந்த அனுபவம் அறிவும் அந்த விவரமும் அவங்ககிட்ட இல்லை. இதுக்கு ஆங்கிலம் தான். ஆங்கிலம் இருக்கிற வரைக்கும் நம்மளால் ஒன்றும் பண்ண முடியாது. இந்தியர்களுடைய தலைவிதி இப்படி தான் இருக்கும். இவர்கள் வந்து இயல்பாகவே அடிமைத்தனத்தில் ஊறியவர்கள். ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக இது பிராமணர்களுக்கு அடிமையாக இருந்தாங்க அடிமையாக இருந்தாங்க மூட நம்பிக்கைகளுக்கு அடிமையாக இருந்தாங்க. இந்த இப்போ பார்த்தா ஆங்கிலேயர்களுக்கு அடிமையானாங்க. ஆங்கிலேயர்கள் வந்த பிறகு ஆங்கிலேயர்களுக்கு அடிமையானாங்க. அடிமைத்தனத்தில் பதவி உயர்வு, ஒரு நவீன அடிமைத்தனம். இப்போ இது வந்து இவங்களை எவ்வளோ ஈஸியாக மாற்ற முடியும். இன்னும் ஒரு ரெண்டாயிரத்தி நாற்பதில் இந்த இயந்திர அறிவியலும் செயலிழக்க போகுது. அதுக்குள்ளே இவங்க மாறி என்ன இனிமே இனிமே நீ வயசுக்கு வந்தான்னா வராட்டி போனான்னா அப்படின்ற இயந்திர அறிவியலும் செயலிழந்த பிறகு என்னாகும்? ஆங்கிலம் காணாமல் போயிடும். ஆங்கிலம் என்பது எப்படி காணாமல் போகும்னு நம்ம அடுத்த வீடியோவில் பேசுவோம்.